நல்லிணக்கம், சமய ஒற்றுமை இவைகளுக்கு இன்று பிரதானமாக தடையாயிருப்பது மக்களின் ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை போக்குதான். இந்த ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை போக்கை உடைத்தெறிவதற்கு இஸ்லாம் சமயத்தில் ஏதேனும் மார்க்கம் உண்டா? சமய சொற்பொழிவுகள் எல்லாமே சமூக சீர்திருத்தத்திற்கு தான் வழிவகுத்திருக்கிறதே தவிர சமூக புரட்சிகரமான மாற்றத்திற்கு வழிவகுக்கவில்லை. இரண்டாவது, சமயம் அறிவியலுக்கு எதிரான ஒரு அம்சம். அறிவியல் வளர்ச்சிக்கு சமூகம் பலமுறை தடைக்கற்களாகவே இருந்திருக்கிறது. இந்த தடைக்கற்களை போக்குவதற்கு இஸ்லாம் சமயத்தில் ஏதேனும் சமரச போக்கோ அல்லது திறந்துவிடும் போக்கோ இருக்கிறதா? குறிப்பாக உலகம் உருண்டை என்று சொன்ன கலீலியோ என்ற விஞ்ஞானியை அன்றைய கிறிஸ்தவ மதம் சிறை தண்டனை அளித்து கொடும் செயல் செய்தது. ஆகவே சமூக நல்லிணக்கத்திற்கும் சமய ஒற்றுமைக்கும் ஏற்றத்தாழ்வை போக்குவதற்குரிய மார்க்கங்கள் இருக்குன்னு சொல்ல வேண்டும். இஸ்லாம் மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விவரங்களை சொல்வதோடு நின்று கொள்ளாமல் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற விவரத்தையும் சொல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா ஸ்ரீ ராமசாமி அவர்கள் அருமையான இரண்டு கேள்விகளை நம்ம முன்னாடி எழுப்பியிருக்கிறார்கள். அதோட நாங்க என்ன செய்திருக்கிறோங்கிற ஒரு துணை கேள்வியையும் சேர்த்து மூன்று கேள்விகளாக கூட எடுத்துக்கொள்ளலாம். மூன்று செய்தியை கேட்டிருக்கிறாங்க. அதுல முதல் கேள்வியாக உங்க ரெண்டாவது கேட்ட கேள்வி முதல்ல எடுத்துக்கிடுவோம். அப்புறம் முதல் கேள்வி நான் ரெண்டாவது எடுத்துக்கிறேன். அதுல ஒரு காரணம் இருக்குது. அதாவது இந்த அறிவியலுக்கு, இந்த நவீன காலத்தினுடைய கண்டுபிடிப்புகளுக்கு, விஞ்ஞான ஆய்வுகளுக்கு ஒவ்வொரு சமயமும் எதிராகவே இருந்திருக்கிறது. கலீலியோ வந்து பூமி உருண்டைங்கிறதுக்காக வேண்டி அவர்களை கிறிஸ்துவ சமுதாயம், சமுதாயம் மத தலைமை, மத தலைமைப்படுத்திய பாடு, அதையெல்லாம் அவர் வந்து நினைவுபடுத்தினாரு. இதை பத்தி இஸ்லாம் எப்படி சொல்லுதுங்கிறது தான் பிரச்சனை. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அறிவியல் உண்மைகளை கலீலியோ சொல்வதற்கு முன்னாடியே சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொல்றேன். குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், ஆகாயத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே கோள்கள் என்று உருண்டை வடிவமானது இஸ்லாம் தான் டிக்ளேர் பண்ணுது. அத்தனையும் தத்தமது பாதைகளிலே சுழன்று கொண்டு இருக்கின்றன. இப்படி குர்ஆன் சொல்லுது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே. அவன் கலீலியோ பூமி உருண்டைன்னு சொல்வதற்கு முன்னாடியே இந்த பூமி உருண்டை என்றும் சொல்லி, உருண்டை என்று சொன்னது மாத்திரம் இல்லாம அது சுத்திக்கிட்டு இருக்குதுங்கிறதையும் சுழன்று கொண்டு இருக்கிறது என்பதையும் சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனால அறிவியலுக்கு வந்து இஸ்லாம் வந்து முட்டுக்கட்ட போடல. இன்னும் சொல்ல போனா யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்கள் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் பூமி எவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் முஸ்லிம்கள் ஆராய்வார்கள். ஆராய்பவர்கள் தான் உண்மையான முஸ்லிம்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுதுங்க. அதை சிந்திக்கணுமா? சும்மா பூமியில இருக்குது வாழ்ந்தோம் திண்டம் போனோம் இருக்க கூடாதான். இந்த வானங்கள் பூமி எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அறிவியலுக்கு எந்த வகையிலும் தடை இல்லைங்கிறது மட்டுமில்ல, அதை தூண்டுது இஸ்லாம். அறிவியலை நீங்க ஆய்வு பண்ணுங்க, சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி தூண்டக்கூடிய மார்க்கம். இன்னொரு இடத்துல திருமறை குர்ஆன் சொல்லுது, யாமாசரல் ஜின்னி வல் இன்சி இனிஸ்ததாத்தும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாத்தி வல் அர்லி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பி சுல்தான். இது குர்ஆனுடைய வசனம், அரபி டெக்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு என்ன பொருள்னு கேட்டா, மனிதர்களே, இந்த பூமியை விட்டு வெளியே போய் பல்வேறு கோணங்களுக்கும் நீங்கள் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லுங்கள். அதாவது விண்வெளி பயணத்தை சொல்லுது. இந்த பூமிக்கு மேல போய் வானத்துடைய எல்லா கோணங்களையும் நோக்கி நீங்கள் புறப்படுவதாக இருந்தால் செல்லுங்கள். ஆனால் லா தன்ஃபுதுன இல்லாபி சுல்தான், அதற்குரிய சுல்தான்னா பவர், மன்னரை கூட சுல்தான் சொல்லுவாங்க, அவர்ட்ட பவர் இருக்கிறதுனால. இல்லாபி சுல்தான், அதுக்குரிய பவர் இல்லாமல் நீங்கள் அங்க செல்ல முடியாது. குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, போக முடியும் என்றும் சொல்லுது. முடிகிறது இப்படியே போயிட முடியாது, அதுக்குன்னு ஒரு ஆற்றல், ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை உண்டாக்கணும், கண்டுபிடிக்கணும், தயாரிக்கணும். அந்த சக்தியை கண்டுபிடித்து நீ செல்ல முடியும் என்று திருமறை குர்ஆன் சொல்லுது. இன்னும் சொல்ல போனா, இஸ்லாமிய வரலாறு நபிகள் நாயகத்திலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் உள்ள வரலாறுகள்ல அறிவியலை கண்டுபிடித்த யாரையும் அவன் இஸ்லாமிய சட்டத்தை மீறிவிட்டான் என்று பதினாலு நூற்றாண்டுகள்ல எந்த நூற்றாண்டுலையும் எந்த ஊர்லையும் கண்டிக்கப்பட்டது கிடையாது. கலீலியோவுக்கு நடந்த மாதிரி என்ன ஐயா அவர்கள் கூட கலீலியோவை உதாரணம் காட்டின மாதிரி ஒரு அப்துல் காதரை முஸ்லீம் மத தலைமை அப்படி செஞ்சுச்சுன்னு காட்ட முடியாது. நீங்க வரலாறு நெடுகளை தேடி பார்த்தாலும் சரி, அறிவியலை ஒருவன் கண்டுபிடித்ததற்காக அவன் ஊக்குவிக்கப்பட்டிருப்பானே தவிர, அல்லது ஊக்குவிக்கப்படுற அளவுக்கு விவரம் இல்லாட்டி கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பாங்களே தவிர, யாரும் இந்த அறிவியலை சொன்னதற்காக கண்டிக்கப்பட்டதே கிடையாது. பூமி உருண்டை என்று சொன்னாலும் தட்டை என்று சொன்னாலும் அது ரெண்டு விதமான கருத்தையும் சொல்வதற்கான வாசலை திறந்து விட்டிருக்கிற ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனால இன்றைக்கும் நீங்கள் அறிவியல்ல ஈடுபடலாம், ஆய்வு செய்யலாம், செய்யணும். இன்னும் சொல்ல போனா செய்யணும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. அதனால அந்த அறிவியலுக்கு மாற்றங்கள் கிடையாது. அடுத்தது இந்த சமயங்கள் எல்லாம், அடுத்து அவருடைய கேள்வி வந்து, சமயங்கள் எல்லாம் வந்து அந்த புரட்சிகரமான விஷயங்களை வந்து சொல்வது இல்லை, சமயங்கள்னால வந்து மக்களுக்கு தேவையான இந்த புரட்சிகரமான விஷயங்களை வந்து சொல்வது இல்லைங்கிறது தான் அடுத்த கேள்வி. அதானங்க உங்க குற்றச்சாட்டு. ஒண்ணு. புரட்சிங்கிறது என்னன்னு கேட்டா, ஒரு காலத்துல சில புரட்சி வந்து சாதாரணமாயிரும் ஒரு காலத்துல. அதாவது விதவை மணம் என்பது இன்னைக்கு புரட்சியா? இன்னைக்கு விதவை சாதாரண நடந்துகிட்டு இருக்குது. புரட்சிங்கிறது எப்போ வரும்னு கேட்டா, ஒரு காலத்துல மறுக்கப்பட்டு அது கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பு மாதிரி ஆக்கப்பட்ட நேரத்துல யாராவது உடைச்சி காட்டினா அதுக்கு பேர் தான் புரட்சின்னு சொல்லுவோம். அதான் புரட்சின்னு சொல்றது. இன்றைக்கு பாருங்க, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட விதவா விவாகம் என்பது ஒரு பெரிய புரட்சியா இருந்துச்சு. இந்த விதவா விவாகத்துக்கு யாராவது குரல் கொடுத்தாங்கன்னு சொன்னா அது ரொம்ப பயங்கரமான ஒரு புரட்சியை உலகத்துல செஞ்சுட்டு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே விதவா விவாகம் செஞ்சு செய்ய சொல்லி வலியுறுத்தி அதை ஒரு நெறியாகவே உலகத்துக்கு வழங்கிட்டு போயிருக்கிறாங்களே. அந்த காலத்துல இதை செய்வது என்பது எவ்வளவு பெரிய புரட்சியா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கூட சில பேர் ஏத்துக்கிறாத இருக்கிறாங்க. இந்த விதவா விவாகத்தை, விதவைகளுக்கு கணவனை இழந்த பெண்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது வந்து ஒரு பெரிய பாவமாக இன்னைக்கும் நினைக்கக்கூடிய காலத்துல ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று சொல்வதாக இருந்தால் இது வந்து நபிகள் நாயகம் ஒரு பெரிய புரட்சியாளர் இல்லாம என்னன்னு சொல்ல நினைக்கிறீங்க? இது ஒரு பெரிய புரட்சி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அவனே நடத்தி கொள்ளலாம் என்ற ஒரு உரிமையை ஒரு மத தலைவர் செஞ்சிருக்கிறார்னு சொன்னா அது நபிகள் நாயகம் புரட்சி தான். இன்றைக்கு சிலைகளின் பெயரால சிலைகளுக்காக மனிதன் தலையெல்லாம் உருண்டுகிட்டு இருக்குது. எனக்கு சிலவை உனக்கு சிலவைங்கிறான். வச்சவன சிலைக்கு செருப்பு மாலை போட்டானா அதோட ஆயிரம் தலை உருண்டுருது, நூறு தலை காலியா போயிடுது. இன்னைக்கு நானும் சிலைக்காக வேண்டி பேருக்காக வேண்டி. அப்ப இந்த சிலை என்பதற்காக வேண்டி இவ்வளவு பண்ணி அனைத்து கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி யாரும் இனிமே சிலை வைக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நிறைவேற்றி இதை போய் புரட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த புரட்சியை விட தனக்கு கூட சிலை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனார், அது புரட்சி இல்லையா? எந்த முஸ்லீம்டாவது கேளுங்க, ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி தான் நாங்கெல்லாம் வந்தோம். யாரு எந்த சாதியில இருந்தோம் யாருக்கும் தெரியாதுங்க. தீண்டாமை எப்படி ஒழிச்சிருக்கோம்னு பாருங்க. தீண்டாமைய வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிச்சு நாங்கள் எந்த குலத்திலிருந்து வந்தோம் என்பதை நாங்களே மறக்கிற அளவுக்கு, நாங்களே எங்க உள்ளத்திலும் தூக்கி எறிகிற அளவுக்கு, எங்களுக்கு தெரியாத அளவுக்கு, இதை இன்னைக்கு ஒழிக்க முடியாத ஒன்றை ஒழிச்சு காட்டுவது புரட்சியா இல்லையா? மதத்தின் பெயரால சுரண்டலை ஒழிச்சிருக்கிறோம், மதத்தின் பெயரால இந்த சாமியார்னு சொல்லி ஏமாத்துறானே அதை ஒழிச்சிருக்கிறோம், சோதிடம் சாதகம் தாயத்து அது இது பேய் பிசாசு என்று சொல்லி மக்களை வந்து பயமுறுத்துறானே அதை ஒழிச்சு காட்டியிருக்கிறோம். நான் காட்டல, நபிகள் நாயகம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி ஒழிச்சு காட்டியிருக்கிறாங்க. பெண்களுக்கு இழைக்கப்படுற கொடுமைகளை உசுரோடவே கொளுத்துனா, உசுரோடவே புதைச்சி சாவடிச்சா இன்னைக்கு சிசு கலைப்பு செஞ்ச செய்யறாங்களே அந்த உத்தமபாளையத்திலாம் உசிலம்பட்டியிலாம் அது மாதிரி விட கொடுமையா பெத்த குழந்தைய கொண்டு உசுரோட புதைச்சான் பொம்பளை பிள்ளைய, அதை உடைச்சி காட்டினாங்க நபிகள் நாயகம் அவர்கள். கடைசியா உள்ள புரட்சி என்னன்னா இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு மாத்திரம்தான் புரட்சின்னு பெரும்பாலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஒழிச்சாங்களா நபிகள் நாயகம் அவர்கள்? அதை ஒழிச்சாங்களான்னு கேட்பாங்க. அது ஒண்ணுதான் கேட்க முடியும். அதை வந்து எவரும் ஒழிக்க முடியாது. அந்த ஏற்றத்தாழ்வை வந்து எந்த சித்தாந்தத்தின் மூலமா உலகத்திலிருந்து ஒழிக்கவே முடியாது. பொருளாதாரத்துல ஒருத்தன் மேல ஒருத்தன் கீழே இருக்கிறான்ல, அந்த சித்தாந்தத்தை ஒழிக்கிறதா இருந்தால் அதுல ஒண்ணுதான் ஏற்படும். நீங்க அந்த சிந்தனை உள்ளவர்கள் நீங்க வருத்தப்படக்கூடாது, நீங்க ஆழமா சிந்திக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். எப்படி இப்ப சின்ன உதாரணத்துக்காக வேண்டி இப்ப கம்யூனிசம் அந்த சித்தாந்தத்தை உலகத்துக்கு சொன்னாங்க.
நல்ல நோக்கத்தில் இந்த சித்தாந்தம் உருவாக்கப்பட்டுச்சு. அதாவது எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும், சமமா இருக்கணும்னு சொல்லி. அது ஒரு நல்ல நோக்கம் தான், நோக்கம் நல்ல நோக்கமா இருக்கலாம். ஆனால் ஒரு மனுஷன் எல்லா மனுஷனும் சமமா நடத்தப்படணும் என்ற அந்த சித்தாந்தத்தின்படி எல்லாரும் அந்த ஆட்சியில் கூட சமமா நடத்தப்பட மாட்டாங்க. என்னன்னு கேட்டா முதலாளி மாறுவாங்க, பொலிட் பீரோக்கள் முதலாளிகள் வருவாங்க. அந்த இடத்துல பொலிட் பீரோக்களுக்கு இருக்கிற அந்த அந்தஸ்து சாதாரண ஆள்களுக்கு இருக்காது. நீங்க அது அதாவது இவனுக்கு தோட்டிக்கும் பொலிட் பீரோ உறுப்பினரும் ஒரே மாதிரி கார்ல போவாங்களா? ஒரே மாதிரி வீட்டுல முதலாளி மாறுறாரு, அவ்வளவுதானே அங்க நடக்குது. அதான் அந்த வித்தியாசத்தை சுத்தமாக உடைச்சு தள்ள முடியுமானா முடியாதுங்க. என்ன வகையிலையாச்சு ஒருத்தன் மேல ஒருத்தன் கீழேங்கிறது இருக்கத்தான் செய்யும். இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது வந்து அது இயற்கையிலேயே எந்த சித்தாந்தத்தினாலையும் ஒழிச்சு காட்டினது இல்லை இது வரைக்கும். இது வரைக்கும் உலக வரலாற்றுல ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரே ஒரு காலகட்டத்திலாவது ஒழிக்கப்பட்டுச்சுன்னு காட்டணும்ல. எது ஒரு சாத்தியமான தத்துவம்னு சொன்னா ஒரு தத்துவத்தை சொல்றோம், கேட்க நல்லா இருக்கிறதெல்லாம் சாத்தியமானது கிடையாதுங்க. நம்ம எல்லாரும் அழகா இருக்கணுங்கிறது கேட்க நல்லா இருக்குது, இருக்க முடியுமா? நம்ம எல்லாரும் அறிவாளியா இருக்கணுங்கிறது கேட்க நல்லா இருக்கு, இருக்க முடியுமா? நம்ம எல்லாருமே இருபத்தஞ்சு வயசு வாலிபனாவே எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கணுங்கிறது கேட்க நல்லா இருக்கும், இருக்க முடியுமா? நம்ம நல்லா இருக்கிறதை எல்லாம் நம்ம ஏத்துக்கிற கூடாது, முடியுமான்னு பார்க்கணும். இப்ப நாம கேட்கிற என்னன்னா, எல்லாரையும் பொருளாதார நிலையில சமமாக ஆக்கி ஒரு பத்து வருஷம் சமமா இந்த ஊர்ல இருந்துச்சுன்னு யாருக்கா சொல்ல முடியுமா? எந்த சித்தாந்தத்தின் மூலமாகவாவது? இல்ல. அதனால என்ன செய்யலாம்? சுரண்டல்களை ஒழிக்கலாம். இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி ஏழைகளை கூலி தர மறுக்கிறானே அதை ஒழிக்கலாம். அந்த கூலியை நிர்ணயம் பண்ணலாம், அதிக கூலி கொடுக்க சொல்லலாம். அது மாதிரி கூலி அதிகம் கேட்டதுக்காக சுட்டு கொன்றான, உசுரோட வச்சு கொளுத்துனானே அந்த கொடுமையை கண்டிக்கலாம், அந்த அக்கிரமக்காரனை தண்டிக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அதுக்காக வேண்டி அவன் செய்யறதா இவனுக்கு, இவன் செய்யறதா அவனுக்குங்கிறத கொண்டு வர முடியாது. உலகத்துல எந்த காலத்திலையும் கொண்டு வர முடியாது. அதனால அந்த பாதி இந்த கீழ்நிலையில் பொருளாதாரத்தில் அடித்தட்டில் உள்ளவர்கள் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு வேற விதத்தில் சிந்தித்து உதவிகள் செய்யலாமே தவிர இதை வந்து இஸ்லாம் சொல்லவே இல்லை. சமத்துவம் ஆக்க முடியும் நபிகள் நாயகம் சொல்லவே இல்லை. சமத்துவமான ஆக்கி காட்டுவேன்னு சொல்லல, முடியாதுட்டாங்க. நடக்காது, சமத்துவம் ஆக முடியாது. முடியாத ஒன்றை அந்த ஒன்னத்தான் இஸ்லாம் என்ன செய்யல, அதை வந்து நான் செய்வேன்னு சொல்லல. பாக்கி எதையெல்லாம் நீங்க புரட்சின்னு சொல்றீங்களோ அவ்வளவு நபிகள் நாயகம் சொல்லி செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. ஒண்ணு. அடுத்து ஐயா கேட்ட கேள்வியில முக்கியமானது என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. மூட நம்பிக்கைகளை ஒழித்து கட்டுவதற்கு ஒரு இயக்கம், சுரண்டல்களை ஒழிக்கிறதுக்கு ஒரு இயக்கம், வரதட்சணையை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஒரு இயக்கம், கல்வி வேலை வாய்ப்புல எல்லாம் பின்தங்கி இருக்கிற மக்களை தூக்கி விடுறதுக்காக வேண்டி கல்வி உதவி உதவித்தொகை வழங்குவதற்காக அது ஒரு இயக்கத்தை. கல்வி ரொம்ப முக்கியம். முஸ்லீம்கள் கல்வியில் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரியானது அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு. இப்படி பல முனைகள்ல வந்து நாங்கள் இயக்கங்கள் கண்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த கல்வி வேலை வாய்ப்புல ரொம்ப பின்தங்கி இருக்கிற சமுதாயங்களுக்கெல்லாம் தனியான ஒதுக்கீடு கேட்டு போராடக்கூடிய இயக்கங்களை நாங்க நடத்தி கொண்டிருக்கிறோம். பல முறையில் எங்களால சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு பல காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
என் பேர் ராணி.